ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக ஒரு முருங்கைக்காய் பருப்பு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு குக்கரில் ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவி போட்டிருக்கேன். அப்புறமா வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டிருக்கேன் உரிச்சி. அப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஹாஃப் சைஸு வெங்காயம் போட்டுக்கிடுங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கிடுங்க. சின்னதாக இருந்தால் பாதி போடுங்க, பெருசாக இருந்தால் கால்வாசி போட்டால் போதும். நீல வாக்கில் நறுக்கி போட்டுக்குங்க. அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, கறி மசாலா, அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. குழம்பு மசாலாலேயே நம்மளுக்கு இது காரம் இருக்கும், நம்மளுக்கு கலரும் இருக்கும். வேறு எந்த மசாலாவும் நம்ம போட வேண்டியதில்லை. போட்டுட்டு ஒரு கரண்டி போட்டு தேவையான அளவு தண்ணி, அந்த பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி நல்லா விட்டுட்டு தே ஒரு கரண்டி போட்டு நல்லா மூடி வச்சு குக்கரை மூடி வச்சு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. வெயிட் போட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு நல்ல இந்த ஆவிலாம் அடங்கிரும் இல்லையா, அதுக்கப்புறமா அந்த வெயிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் ஒரு ரெண்டு முருங்கைக்காவை நான் அந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு விரல் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒவ்வொரு முருங்கைக்காவையும். ரெண்டு முருங்கைக்காய் நான் எடுத்திருக்கேன் மொத்தமாக. அது ஒரு ஏழு எட்டு துண்டு வந்துருந்துச்சு. அதையும் போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணியை விட்டு பருப்பு அடியில் பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு திருப்பியும் மூடி போட்டு ஒரு விசில் வச்சுக்கோங்க. இது வந்து பெரிய முருங்கைக்கான்றதுனால நான் ஒரு விசில் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து பிஞ்சு முருங்கைக்காவாக இருந்தால் வந்து விசில் விடாதீங்க. ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு தாளிப்பு பண்ணிக்கோங்க. இது பெரிய முருங்கைக்கான்றதுனால நான் ஒரு விசில் விட்டுருக்கேன், சரிங்களா? இப்போ அந்த ஒரு விசில் விட்டோம் இல்லையா, அதுவும் ஆவி அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா முருங்கைக்காய் பருப்பு எல்லாமே ஒன்று சேர வந்து வந்திருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த சைடில் ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாயை காஞ்சதும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் நறுக்கிக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சோண்டு நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். வாசனைக்காக எல்ஜி பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பொன்னிறம் வந்ததும் நம்ம பருப்பில் எடுத்து கொட்டிக்க வேண்டியதான். தாளிப்பு எடுத்து பருப்பில் சேர்த்ததுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் கெட்டியாகவே நான் பருப்பு இன்றைக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த பதத்தில் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் வெந்நி வேணால் சேர்த்துக்குங்க. சுடு தண்ணி சேருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சேர்க்காதீங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா சுடு தண்ணி தான் எந்த பொருளுமே நம்ம சேர்க்கணும், இல்லைன்னா இலைச்ச மாதிரி ஆயிரும். அதனால தான் அப்புறமா ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதுதான். சூப்பரான முருங்கைக்காய் பருப்பு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பொருளை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு அஞ்சே நிமிஷம் தான் சூப்பரான கல்யாண வீட்டு முருங்கைக்காய் பருப்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது நெல்லை ஸ்டைல் பருப்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது தோசை சாதம் எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கறி மசாலா போட்டு செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.